வணக்கம். இது என்னன்னு பார்க்குறீங்களா? இது வந்து எலுமிச்சை பழ தோலுங்க. நம்ம ஜூஸ் போட்டு இதை வேஸ்ட்டாக தூக்கி எறிஞ்சிருவோம். ஆனால் இதில் கூட நிறைய பலன்கள் மற்றும் நமக்கு தேவையான பயன்களும் இருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கூடவே நம்ம lemon டீ எப்படி போடுறதுன்றதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த எலுமிச்சை பழ தோலில் நமக்கு vitamin A, C, beta carotene, calcium, magnesium, potassium போன்ற பல வகையான சத்துக்களை கொண்டிருக்குங்க. ஜீரண மண்டலத்தில் வலு வலுப்படுத் வலு செய்வதோட உடல் எடையை குறைக்கவும் உதவுதுங்க. கல்லீரலுக்கு புத்துணர்ச்சி தருவது மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தவும் இது உதவுதுங்க. அதே போல் தான் எதை ஒன்றையும் சுத்தம் செய்யணும் அப்படின்னா முதல் இடத்துல இருக்கிறது இந்த எலுமிச்சை பழ தோல் தாங்க. ஏன்னா இது மிகவும் நறுமண தன்மை உடையது. அதே போல் புத்துணர்ச்சி தரக்கூடியதாகவும் இருக்குங்க. இப்போ இதை யூஸ் பண்ணி நம்ம நகங்களில் மற்றும் பற்களில் இருக்க மஞ்சக்கரையை எப்படி நீக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நகங்களில் எப்படி நீ சுத்தம் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெயில்ஸை வந்து நல்லா ஒரு டென் மினிட்ஸ் நார்மலான ஹீட்டில் வச்சு பாயில்டு வாட்டரில் வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது மேலே இந்த lemon தோலை பூசி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுங்கள். இது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மஞ்சள் கரை நீங்கிரும். அதே போல் பற்கள்லையும் நிறைய பேர்த்துக்கு மஞ்சள் கரை இருக்கும். இது அதே போல் தான் இந்த lemon தோலை வந்து பற்களை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நல்லா வாய் கொப்பளிச்சிருங்க. இதை ஒரு டென் டேஸ் டுவெல் டேஸ் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பளிச்சென்ற பற்கள் நமக்கு கிடைக்கும். அதே போல் தான் சீவக்காய் சீவக்காய் அரைக்கும் போது இதை பயன்படுத்தலாம். ஏன்னா பொடுகு பிரச்சனை இப்போ எல்லாருக்குமே இருக்குது. நம்ம வீட்லேயே சீகக்காய் அரைக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் இந்த lemon தோலை நல்லா வெயிலில் உணர்த்திட்டு சீவக்காய் அரைக்கும் போது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு லெமனை வந்து நேராக அப்ளை பண்ணுறத விட இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் இன்னும் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். இது கூட இன்னொரு டிப் சொல்கிறேங்க. வீட்டில் இப்போ எங்கே பார்த்தாலும் எறும்பு கரப்பான் பூச்சியாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் இந்த எலுமிச்சை பழ தோலை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் நமக்கு ரிலீஃப் ஆகும். எறும்பு வரதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போது நம்ம வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. எப்படி அப்படின்னா வீட்டில் சிங்க் வந்து சில்வரில் இருக்குது, ஏதாவது சில்வர் பாத்திரம் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த lemon தோலை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்கும். பைப்லலாம் நல்லா உப்பு தண்ணி பட்டால் கரையாயிரும். அந்த இடத்துல எல்லாம் நீங்கள் இதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லா பளபளன்னு ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இதை நல்லா இன்னும் சின்ன சின்னதாக நறுக்கிட்டு கொஞ்சம் வினிகர் ஆட் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் சன்லைட்டில் வச்சு வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ அது ஒரு லிக்விட் மாதிரி கிடைக்கும். அந்த லிக்விடை யூஸ் பண்ணி நம்ம டைல்ஸு, மார்பிள்ஸு, கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. எறும்பு பிரச்சனைகள்லாம் இருக்காது. கடையில் வாங்குகிற லிக்விட் பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே உபயோக இப்போ தயாரித்த லிக்விடை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸில் ஏதாவது கரையாயிடுச்சுன்னா அந்த இடத்துலையும் நீங்கள் இந்த எலுமிச்சை பழ தோலை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் சோப்போ இல்லை லிக்விடோ ஏதோ வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா ஈஸியாக அந்த கரை போயிருங்க.
இது முகத்துக்கு அழகு சேர்க்கறதுலேயும் முதலிடத்தில் இருக்குங்க. சருமத்தில் அனைத்து சருமத்துக்கு ஏற்படுற அனைத்து நன்மைகளும் இதில் இருக்குங்க. இறந்த செல்களை நீக்கி புது செல்களை வளர்றதுக்கு இது மிகவும் உபயோகமாக இருக்குது. அப்படியே எலுமிச்சை தோலை நல்லா ஃபேஸில் அப்ளை, சும்மா அப்படியே மேலே க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா ஃபேஸ் நல்லா பளபளப்பாக இருக்கும். ஏன்னா இது இறந்த செல்களை அகற்றிட்டு புது செல்களை வ வளர்க்கறதுக்கு தூண்டி விடுதுங்க. இதே மாதிரியே நம்ம இது ஒரு க்ரீம், ஃபேஷியல் க்ரீம் மாதிரி கூட தயாரிக்கலாம். அது எப்படின்னா, இந்த மாதிரி நல்லா காய வச்சு எடுத்த எலுமிச்சை பழ தோலை நல்லா மிக்சியில் அரைச்சி ஒரு பவுடர் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ப்ளஸ் அந்த தேன் ஒரு ஸ்பூன், சுகர் ஒரு ஸ்பூன், ஆலிவ் ஆயில் ஒரு ஸ்பூன் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு க்ரீம் மாதிரி எடுத்துகிட்டு அதை ஃபேஸில் அப்ளை பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா ஃபேஸ் நல்லா பிரைட் ஆயிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெயில் காலத்தில் சூரிய ஒளியினால் நமக்கு ஏற்படக்கூடிய கருமையும் இதை போக்குங்க. இப்போ நம்ம இந்த தோலை யூஸ் பண்ணி lemon டீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். lemon டீ குடிக்கிறதுனால நம்ம ஜீரண மண்டலத்தில் வலுப்பெற செய்வதோட உடல் எடையை குறைக்கவும் உபயோகப்படுத்தலாங்க. கல்லீரலை புத்துணர்ச்சி படுத்துவதோட நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்துதுங்க. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு twenty M L two two hundred M L water எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம lemon தோலை ஆட் பண்ணும்போது இதில் உள்ளே கொஞ்சம் நமக்கு ஒயிட் இருக்கும். அந்த ஒயிட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு போடணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சு தான் நான் இப்போ ஆட் பண்ணுறேன். டூ ஹண்ட்ரட் எம்எல் தண்ணி ஆட் பண்ணாங்க. ஹண்ட்ரட் எம்எல்லாக நல்லா கொதிச்சிருச்சு. சுவையான lemon டீ தயார். இது கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் ஹனி ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். நன்றி.